வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த ஹரிக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? யாரோ ஒரு மூணாவது மனுஷன் கூட்டு போறான்னு சொல்றாரே. நீ போறியான்னு கூட என்னை கேட்காம போயிருன்னு சொல்லிட்டு போயிட்டானே. ச்சே.
இந்து, நம்ம கிளம்பலாமா இந்து? ஓகேவா?
இல்லை சஞ்சய் சார், பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்க கிளம்புங்க.
என்ன இந்து, ஏன் இப்படி பேசுற? ஏன் சஞ்சய் சார்னு கூப்பிடுற? ம்?
சார் தானே கூப்பிட முடியும். எங்க மாமாவோட ரெசார்ட்டை கட்டி கொடுக்க வந்திருக்கீங்க. ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட இப்படி தானே பேச முடியும்.
என்ன இந்து, ஏன் இப்படி பேசுற? எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்க போன இத்தனை வருஷமா? உன்னை தேடி எத்தனை இடத்துல அலைஞ்சிருப்போம் தெரியுமா? ம், நீ என்னடானா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறியே, என்னதான் நினைக்கிற உன் மனசுல? அதையாவது சொல்லு.
எனக்கு லேட் ஆகுது, நான் கிளம்பணும்.
இந்து,
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
என்ன கோவப்பட வைக்காத இந்து, தயவு செய்து வா, நம்ம கார்ல போவோம். அதுவும் இல்லாம ஹரி உன்னை என்னதான் கூட்டு போக சொல்லியிருக்கான். என்னை நம்பி என் ஃப்ரெண்டு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்கான், அதை மீற முடியாது என்னால. வா என் கூட.
ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட. நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை.
இப்ப நீ என் கூட வர போறியா இல்லையா?
அச்சோ, என்ன பண்றீங்க? தயவுசெய்து தள்ளி நில்லுங்க. யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க. ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் ஆட்டோலயே போய்க்கிறேன்.
எனக்கு தெரியாது, நீ இப்ப என் கூட தான் வரணும்.
சரி வந்து தொலைக்கிறேன், போங்க.
உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்கானே தெரியலையே. மனசுல இருக்கிறத வாயை திறந்து வெளியில சொல்லவும் மாட்டேங்கிறான். நம்மளா கேட்கலாம்னா கேட்கவும் விட மாட்டேங்கிறான். நம்ம முகத்தை பார்த்தா தானே கேட்கறதுக்கு. பாரு, இப்ப கூட ரோட்டையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு வரான். என்னதான் செய்ய, அம்மா வரட்டும். அம்மா வரந்தட்டிக்கும் கொஞ்சம் அமைதியாவே இருப்போம்.
கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு என்னை இப்படி சோதிக்கிற? எவனை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சனோ அவன் கூடயே இப்போ வர்ற மாதிரி ஆயிடுச்சே. இவனை நான் விலகி போகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் அவன் என்னை நெருங்கி நெருங்கி வரானே. ஐயோ கடவுளே, இவனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தை எனக்கு கொடுங்க. இவன் முன்னாடி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என் மனசுக்குள்ளே இருக்க காதல் வெளியில் வந்துடக்கூடாது. அதுக்கு நீங்கள் தான் கடவுளை துணையாக இருக்கணும்.
இந்து, உன்னோட ஹாஸ்டல் வந்துருச்சு பாரு.
என்னோட ஹாஸ்டல் எப்படி இவனுக்கு தெரியும்? நம்ம வழி கூட சொல்லலையே.
என்ன இந்து, உன்னோட ஹாஸ்டல் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா? நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உன்னை 2-3 தடவை பார்க்க வந்தேன். ஆனா நீ ஹாஸ்டல்ல இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான்.
இவன் எதுக்கு என்னை பார்க்க வந்தான்?
அப்போ நான் எவ்வளவு பேசினாலும் நீ என் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டே, அப்படித்தானே?
ஏய் சஞ்சு, எங்க போற? சிச்சோ, சாரி சஞ்சய் சார், என் ஹாஸ்டல் தாண்டி போய்கிட்டு இருக்கீங்க. எங்க போறீங்க? நிப்பாட்டுங்க வண்டியை, நான் இன்னும் இறங்கவே இல்லை.
எங்களுக்கும் தெரியும் மேடம், தெரியாமல போயிட்டு இருக்கோம். பேசாம உட்காரு.
ஹே சஞ்சய், இப்போ வண்டியை நிப்பாட்டுறீங்களா இல்லையா?
போறே இந்து.
இப்போ எங்க கூட்டு போறீங்க? இப்போ நிப்பாட்டுறீங்களா இல்லை நானே கதவை திறந்து கீழே குதிக்கவா?
இந்து, ஏன் இப்படி பேசுற? கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றல. பக்கத்துல ஒரு பீச் இருக்கு, அங்கதான் கூட்டு போறேன். வெயிட் பண்ணு, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். வந்தாச்சு மேடம், இப்ப இறங்குறீங்களா?
என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க. ஏப்பா தம்பி, உன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுப்பா.
<laughs> பாட்டிமா, அவ என்னோட வைஃப் இல்ல.
ஆமா பாட்டி, நான் ஒன்றும் இவரோட பொண்டாட்டி கிடையாது. எதா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவும் தெரியாம நீங்க பாட்டு கண்டதை வளராதீங்க.
இந்து, நீ ஏன் இப்ப இவ்வளவு கோவப்படுற? அவங்க ஏதோ தெரியாம தானே சொன்னாங்க.
சாரி பாட்டி, மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பேசிட்டேன். சரி இருக்கட்டும் விடுப்பா, தெரியாம நானும் சொன்னேன், நீங்களும் தெரியாம கோவப்பட்டுட்டீங்க. அந்த பொண்ணுக்கு ஏதோ கோவம் போல. சரி, இப்ப என்ன பொண்டாட்டி இல்லைன்னா என்ன, லவ்வர் தானே, வருங்கால மனைவிக்கு பூ வாங்கி கொடு. இந்த பாட்டி வேற தேவையில்லாம எதேதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. ஷோ, முதல்ல வேகமா ஹாஸ்டலுக்கு போகணும்.
சரி பாட்டி, இப்ப என்ன அவங்ககிட்ட பூ வாங்கணும் அவ்வளவுதானே? ஒரு முளை பூ தாங்க.
இந்தாப்பா, இந்த பூவை அந்த பிள்ளை தலையில வச்சு விடு. இல்ல பாட்டி, எனக்கு பூவெல்லாம் வேணாம், தயவு செய்து பூவெல்லாம் கொடுக்காதீங்க.
நீங்க கொடுங்க பாட்டி, அவ அப்படிதான் சொல்லுவா.
அம்மா தாயி, அந்த பிள்ளை தான் வாங்கி தரேன்னு சொல்லுதுல, வாங்கி வச்சுக்கம்மா. பூவு வேணான்னு சொல்லக்கூடாது தாயி. இந்த பாட்டி வேற புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தப்பா, இந்த பூவை வாங்கி அந்த பொண்ணு தலையில வச்சு விடு. இல்ல பாட்டி, நீங்க என்கிட்டயே கொடுங்க, நானே வச்சுக்கிறேன். <laughs> அது ஒண்ணும் இல்ல, சின்ன பிள்ளை வெக்கப்படுது போல. பொறுமா தாயி, உனக்கு நானே வச்சு விடுதேன். இப்பதான் தாயி பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்க. சரி நான் வரேன் தாயி. பூவே பூவே அம்மா, பூ வேணுமா?
அந்த பாட்டி சொன்ன மாதிரியே நீ பூ வைக்கவோ அழகா இருக்க இந்து.
என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? அதை சொன்னீங்கன்னா நான் வேகமா கிளம்புவேன்.
ஓ அப்படியா, சரிம்மா. உனக்கு என் கூட பேசவே பிடிக்கல, அது பார்த்தாலே தெரியுது இந்து. ஏன் அப்படி இருக்க? நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? சொல்லணும்னா சொல்லு, சொல்ல இஷ்டம்னா சொல்ல வேணாம் நீ.
நீங்க இப்ப என்ன சொல்லணும்னு கூப்பிட்டு வந்தீங்க, அதை மட்டும் சொல்லுங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
இங்க பாரு இந்து, அத்தையும் மாமாவும் இறந்தது எனக்கு நெசமாவே தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க ஊருக்கு வந்தப்ப நீ அந்த ஊரை விட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. உங்க சொந்தக்காரங்க யார் கூடயோ சேர்ந்து இருக்கதா சொன்னாங்க. அதுவும் இல்லாம உங்க அத்தை மாமா அவங்களே உன்னைய கூட்டு போய் வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா எந்த ஊரு அட்ரஸ் எதுவுமே தெரியல. அதனாலதான் என்னால இத்தனை நாளா உன்னை வந்து பார்க்கவே முடியல. என்னை தயவு செய்து மன்னிச்சிருமா. அத்தை மாமா இறந்ததுக்கு வர முடியலங்கிற கவலை எனக்கு இன்னுமே இருக்குது.
ஓ, இப்போ இதை சொல்றதுக்காக தான் கூப்பிட்டீங்களா? உங்க அனுதாபத்தை காட்டியாச்சுல்ல? ம் சரி, நம்ம கிளம்பலாமா?
இந்து, தயவுசெய்து சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? என்கிட்ட என்னதான் பிரச்சனை? என் மேல ஏதாவது தப்பு இருக்கா சொல்லு, நான் திருத்திக்கிறேன். ஆனா நீ ஏன் இப்படி பேசாமலே என்னை கொல்ற? எதனால நீ என்னை விட்டு விலகி போறேன்னு தெரியல இந்து.
Stop it. தேவையில்லாம எந்த விஷயத்தையும் என்கிட்ட பேசாதீங்க. பழைய விஷயங்களெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறேன் நான். திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. உங்களை பார்க்குறப்பெல்லாம் அந்த பழைய விஷயங்கள் ஞாபகம் வருதுன்னு தான் உங்களை பார்க்கவே முடியாமல் நான் திரும்பி போயிட்டு இருக்கேன். தயவு செய்து என்னையும் புரிஞ்சுக்கோங்க, என்னை வாழ விடுங்க. இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு உறவும் எனக்கு தேவையில்லை. எந்த உறவையும் நான் ஏற்றுக்கவும் விரும்பலை. அந்த உறவை பூரா நான் முறிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு உறவே இல்லை. போதுமா? என் வாயிலேருந்து வார்த்தையை கேட்கணும்னு நினச்சிங்களா? கேட்டுட்டீங்களா? என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு உறவும் எனக்கு தேவையில்லை. புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஓ அப்படியா? 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு உறவுமே உனக்கு தேவையில்லையாமா? அப்பனா என்னையும் உனக்கு தேவையில்லைன்னு சொல்ற, அப்படித்தானே?
அப்படித்தான் வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படித்தான், அதுதான் உண்மை. நீங்க எனக்கு எந்த உறவு? சொந்தமா பந்தமா? அத்தை மகனா மாமா மகனா? இல்ல, வெறும் எதிர்த்த வீட்டுக்காரங்க, அவ்வளவுதானே. இந்த ஒரு உறவை சொல்லி நீங்க கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. 4 வருஷத்துக்கு முன்னாடி வேணாம், என்னை பேச வைக்காதீங்க. தயவு செய்து போயிருங்க. என் வாழ்க்கையை விட்டே போயிருங்க. நீங்க பரவாயில்ல, நானாவே போய்க்கிறேன். ஆட்டோ கிடைக்காதா என்ன? உங்க கூட போய் தான் இறங்கணும்னு அவசியம் இல்லை. சரி, நான் கிளம்புறேன்.
ஓ அப்படியா? 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த உறவுமே உங்களுக்கு தேவையில்லை தானே? நானும் தேவையில்லை தான், அதான் மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டியே. நாளைக்கு எங்க அம்மா வராங்க.
என்ன, அத்தை நாளைக்கு வராங்களா?
அதான் உங்க அத்தை வராங்க. அவங்க உறவும் உனக்கு அப்படித்தானா? அதுவும் தேவையில்லாத உறவு தானா? எதிர்த்த வீட்டு உறவு தானா? சொல்லு. நாளைக்கு எங்க அம்மா கிட்ட நீ எப்படி பேசுறேன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். அவங்களுக்கு மட்டும் நீ இப்ப பேசுனது தெரிஞ்சிச்சுன்னா உடைஞ்சு போவாங்க. எப்படி உன்னால வார்த்தைகளை இப்படி கொட்ட முடியுது? ஏதோ ஒரு கோவத்துல இருக்குன்னு எனக்கும் புரியுது. என் மேலதான் கோவமா இருக்கியா, யார் மேல கோவமா இருக்குன்னு எனக்கு புரியல. ஆனா உன்னோட கோபத்துல நியாயமே இல்லைன்னு மட்டும் நல்லா தெரியுது.
ஆமா, என் கோபம் உங்களுக்கு நியாயம் இல்லாததா தானே இருக்கும். ஒருத்தரோட அன்பை கூட புரிஞ்சுக்க முடியாத உங்ககிட்டலாம் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. சரி, நான் கிளம்புறேன். உங்களால் வந்து விட முடியுமா? இல்லை நான் ஆட்டோ பிடிச்சி போவா? இதுக்கு மேலே இங்கே ஒரு நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாது.
சரி கிளம்பலாம்.
ரொம்ப thanks hostel வரைக்கும் வந்து விட்டதுக்கு. நீங்கள் கிளம்பலாம் Sanjay sir.
Okay Hindu madam, உங்களுக்கு மட்டும்தான் அப்படி கூப்பிட தெரியும்னு நினைக்காதீங்க. எங்களுக்கும் கூப்பிட தெரியும். எங்களுக்கும் கோவம் வரும், எங்களுக்கும் மனசு இருக்கு. நான் கிளம்புறேன்.
கடவுளே, நாளைக்கு அத்தை வராங்களா? அத்தை மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? அத்தை கூட என்னால் பேசாமல் இருக்கவே முடியாதே. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பார்க்கறத தவிர்க்கணும். என்ன செய்யறதுன்னு தெரியலையே. நாளைக்கு விடிய போகிறத நினச்சா விடியவே கூடாதுன்னு தோணுது.
கடவுளே, நான் வாழவே கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்டியா? என் முன்னாடி சஞ்சய் வந்ததையே என்னால் தாங்க முடியல. இனி அத்தை வேற வர போகிறாங்க. நான் எப்படி இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண போகிறேன்? சஞ்சு, டேய் சஞ்சு, உன்னை நான் மறக்கணும்னு நினைக்கிறப்பலாம் நீ திரும்ப திரும்ப என் மனசில் வந்து ரணமாக இருக்கடா. எப்படி தான் என்னால் உன்னை மறக்க முடியும்? ஆசாசையாக உன்னை சுற்றி வந்தேனே, ஒரே வார்த்தையில் என்னை தூக்கி எறிந்துட்டியே. கேவலம் அந்த ஒரு பொண்ணுக்காக. ச்சே, என்னை நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்கு. ஏன் இப்போ என் பின்னாடி சுற்றுற? அவ என்ன ஆனா? ஓ கடவுளே, இவன் என்ன பண்ணுறான்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இல்லை என்னை கோவப்படுத்தி பார்க்க வந்திருக்கானா? ஏன் இப்படி பண்ணுறான்? அவன் தான் போயிட்டானே, போயிருக்க வேண்டியதானே அப்படியே. என் வாழ்க்கையில் எதுக்கு திரும்ப வரணும்? கடவுளே, என்னால் அவனை மறக்கவே முடியலையே. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மீறி வந்துக்கிட்டு இருந்தேன். இந்த நிலையில் என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறானே. அதுவும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கான். எப்போ பாரு அந்த பழைய ஞாபகங்களை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறான். ஏன் இப்படி இருக்கான்? இவனை என்னை நெருங்கவே கூடாது. இவனை என்னை நெருங்க விடவே கூடாது. என்னோட சஞ்சு வாங்கி கொடுத்த பூவு. ரொம்ப நாள் கழிச்சு அவன் கையால் ஒரு பூ வாங்கியிருக்கேன். ஐயோ, இப்படித்தான் நான் யோசிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என் மனசை கேட்கவே மாட்டேங்குதே. அவனவே தான் நினைக்குது. அவனோட ஞாபகமாக ஒரு சில பொருட்கள் வந்துடுது. என்னதான் செய்ய? டேய் சஞ்சு, தயவு செய்து என்னை விட்டு போயிரு. தயவு செய்து நீ திரும்ப ஊருக்கு போயிரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்மளோட இன்னொரு சேனல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிபி Tween craft channel. அந்த சேனல்லையும் இதே மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி போட்டுட்டு இருக்கோம், உறவே உயிரே லவ் ஸ்டோரி. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த சேனலை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. உங்கள் சப்போர்ட்டை எப்பயுமே எங்களுக்கு கொடுங்க. Thank you.